எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம் இருக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடின்ற ஒரு இடத்துல இருக்கோம். இந்த கோவிலில் வைத்தியநாத சுவாமி கோவில் அப்படின்ற மாதிரி அறியப்படுற ஒரு கோவில் திட்டக்குடியில் மெயின் நகரத்திலே இருக்குது. இந்த கோவிலில் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஆக்சுவலாக அந்த கோவில் உள்ளே வரும்போது கருவறையோட கிழக்கு புறச்சுவரில் ஒரு கல்வெட்டு ஒன்று நாங்கள் பார்த்தோம். அந்த கல்வெட்டில் நாங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த கல்வெட்டு யாரோடதுன்னு எங்களுக்கு தெரியப்பட்டது. யாரோட கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா குலோத்துங்கனுடைய கல்வெட்டு. முதல் வரியை பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி படிச்சு காட்டுற மேலே பாருங்கள். ஸ்வஸ்தி ஸ்ரீ திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவருக்கு யாண்டு 20வது, அதாவது அவருடைய 20வது ஆட்சி ஆண்டில் வெட்டப்பட்ட கல்வெட்டாக இது அறியப்படுது. இந்த கல்வெட்டில் இந்த சாமி பேர் வந்து தெளிவாக குறிப்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு இந்த வைத்தியநாத சுவாமி கோயில் என்று அழைக்கப்படுற இந்த கோவில் கல்வெட்டு வெட்டப்பட்ட ஆண்டில், அதாவது குலோத்துங்கனுடைய காலத்தில் இந்த கோவில் வந்து ஆருடைய பெருமாளுக்கு ஆருடைய பெருமாள் அப்படின்ற மாதிரி இந்த சுவாமி வந்து அறியப்படுறாரு. அப்படின்னு நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா சில கல்வெட்டுகள் இருக்கு. அமுது படைத்தலான கல்வெட்டு. இன்னைக்கு நம்ம எப்படி பிரசாதம் தரமோ அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க பிரசாதம். இன்னைக்கு பிரசாதமாக அறியப்படுற அந்த விஷயம் அவருடைய காலத்தில், அவர் காலத்தில் சோழர்கள் காலத்தில் 10ஆம் நூற்றாண்டுக்கு பின்பு அமுது படைத்தல் அளவு பிரசாதத்துக்கான கல்வெட்டு, பிரசாதம் கொடுக்குற கல்வெட்டு. அப்படியாக அமுது வந்து படைச்சிருக்காங்க ஒரு திருநாள் அன்னைக்கு. ஒரு திருநாள் அன்னைக்கு அமுது ஒன்று படைக்க அதுக்காக செலவு செய்யப்பட்ட காசுடைய தொகையும் அந்த காசு எதன் மூலமாக வந்ததை பற்றி அது கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த கோவிலுக்கான சில நிலங்கள் இருந்திருக்கு. அந்த நிலங்கள் மூலமாக வந்த பொலிசைனா வட்டி, அதன் மூலமாக வந்த காசை வச்சு அமுது படைச்சிருக்காங்க. அப்படி நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிற்கால கல்வெட்டு கிடைக்குது. அது பார்த்தீங்கன்னா நாயக்கர் கால கல்வெட்டுகள் அது. அப்படியே அந்த கல்வெட்டுல வந்து நல்லா தெளிவாகவே நமக்கு கிடைக்குது tittakudi அப்படின்ற மாதிரி. அப்படியே நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தி இட்டை திட்டை குடி, திட்டைக்குடின்ற மாதிரி பேரோட நமக்கு வருது. அப்படியே உள்ள வந்து நம்ம கிழக்கு புறச்சுவரத்தில் இருக்க கல்வெட்டை படிச்சுட்டு நம்ம வெளியில வரும்போது உள்ள நுழைவாயில ஒரு கல்வெட்டு கிடைக்குது. கொஞ்சம் பிற்கால கால கல்வெட்டு. ஆக்சுவலாக அந்த கோவில் வைத்தியநாத சுவாமி கோவில் நம்ம பார்த்தோம். கல்வெட்டுகளில் tittakudi நாயனார், tittakudi அதாவது இந்த கோவில் இருக்கிற இடம் tittakudi, tittakudi நாயனார் என்றும் அந்த சாமி அழைக்கப்படுறாரு. அப்புறம் ஊருடைய நாயனார், அதாவது குலோத்துங்கனுடைய காலத்துல வந்து ஊருடைய நாயனார் அழைக்கப்படுறாரு. ஆக்சுவலாக ஊருடைய நாயனார் என்றும் அழைக்கப்படுறாரு, tittakudi நாயனார் என்றும் அழைக்கப்படுறாரு, ஊருடைய நாயனார் என்றும் அழைக்கப்படுறாரு. ரெண்டு கல்வெட்டும் ரெண்டு பெயரும் ஒரே இடத்துல இருக்கிற கல்வெட்டாக இது அறியப்படுது. மேலே பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஆறாவது வரியில விக்ரம சோழனுடைய கல்வெட்டு இருக்கு. அதாவது விக்ரம சோழன் இந்த கோவிலுக்கு கொடுக்கப்பட்ட தானத்தை பற்றி ஒரு கல்வெட்டு, நிலங்கள் கொடுத்துருக்காப்புல, அவருடைய கல்வெட்டு கிடைக்குது நமக்கு.